ஒரு குளத்துல வந்து ஒரு தவளை ரொம்ப வருஷமாக ரொம்ப நாளாக இருந்துகிட்ருக்கு. அந்த தவளை பார்த்தா நல்லா சாப்பிட்றது, நல்லா ஜாலியாக குதியாட்டம் போடுறது, நைட்டானால் கத்துறது, பொழுதுனிக்கு பூச்சி பிடிச்சி சாப்பிட்றது, அது மாதிரி அது ஹாப்பியாக இருக்குது. அதுக்கு எதிரிகளும் யாரும் இல்லை. குளத்துல ஜாலியாக குதிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு பெரிய தவளையாயிட்டு நல்ல கொழுத்த தவளையாக மாறிடுது. இப்போ இந்த சூழ்நிலையில் அதோட ஹாப்பினஸ் போகிற மாதிரி அந்த பக்கம் ஒரு புதுசாக ஒரு பாம்பு வந்துடுது. பெரிய பாம்பாக இருக்குது. அப்போ இந்த தவளை வந்து, ஆஹா வந்துருச்சுடா, நம்ம வந்து இனிமேல் நைட்டு மட்டும் கத்தக்கூடாது, நைட்டு நம்ம சந்தோஷத்தில் கத்துனோம்னா பிடிச்சிரும், நம்ம வாயை அடக்கிக்கிட்டு இருக்கணும், நைட்டு கத்துறதை நிறுத்திட்டு பகல்லையும் வெளியே வந்தால் பயந்து பயந்து வெளியே வந்து பூச்சி பிடிச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஹாப்பினஸ் போயிடுச்சு. இப்போ இது ஒரு முடிவு பண்ணுது, நம்ம இப்படி வாழ முடியாது, பகல்லையும் பயந்துக்கிட்டு நான் ராத்திரிக்கும் ஒரு சந்தோஷமாக கத்தி சத்தம் போட்டு ஹாப்பியாக வாழ முடியாமல் இது என்னடா வாழ்க்கை, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பாறையை, அந்த குளத்துல இருக்க ஒரு பெரிய பாறை மேலே ஏறி நின்றுக்குது. அப்போ அந்த பாம்பு அந்த பக்கமாக வருது. கூப்பிட்டு, ஏய் சீக்கிரம் ஓடிரு ஓடிரு, இந்த காட்டை விட்டு ஓடிரு, இந்த காட்டை விட்டு ஓடிருன்னு கத்துது. கத்துனோடனே உடனே இது அப்போ தான் மொத மொத அந்த தவளையவே இது பார்க்குது. திரும்பி பார்த்தோன்னே, ஏய் என்ன நீ கொழுத்த தவளையாக இருக்க அப்படின்னு கேட்குது. இந்தா வர்றேன் பாரு உன்னை பிடிக்கிறதுக்கு அப்படிங்குது. ஐயோ நீ உடனே ஓடி போயிரு, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு, ஓடிரு ஓடிரு அப்படின்னு சொல்லி சொல்லுது. என்ன அவசர அவசரமாக இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்குது. அதாவது இந்த நாலாவது புதருக்குள்ளே ஒரு கீரி புள்ள வந்து குட்டி போட்டு வச்சுருக்கு. நீ புதுசாக வந்ததை பார்த்துட்டு அந்த கீரி புள்ள நேற்று என்கிட்ட இந்த பாம்பு வந்து அது போட்டிருக்கிற குட்டிகளை வந்து சாப்பிட்ரும், கடிச்சிரும் அப்படின்னு வந்து பயப்படுது. அதனால் இன்றைக்கி அந்த குட்டிகளை காப்பாற்றி ஆகணும். அதனால் இன்றைக்கி ஏதோ ஒரு இடத்துல மறைஞ்சு நின்று அது வரும்போது அது கழுத்தை கடித்து ரெண்டு துண்டாக ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லுது. இங்கே ஏதோ ஒரு புதருக்குள்ளே அது மறைஞ்சிருக்குது, நீ உடனே ஓடி போயிரு அப்படின்னு சொல்லுது. உடனே பாம்பு சுற்றி சுற்றி பார்க்குது. நீ என்ன சுற்றி சுற்றி பார்க்குற, எங்கேயாவது இருந்து வந்து உன்னை அட்டாக் பண்ணிட்டா என்ன செய்வ, நீ வந்து எந்த இடத்துல ஏற்கனவே நீ சேஃப்டியாக இருந்த இல்லையா, இவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கியா, அந்த இடத்துல நீ சேஃப்டியாக தானே வளர்ந்த, நீ ஏன் இங்கே வந்து உயிரை விட்ற, தயவு செஞ்சு ஓடி போயிரு, திரும்பி பார்க்காத, ஓடி போயிரு ஓடி போயிரு, சீக்கிரம் போ சீக்கிரம் போன்னு சொல்லி அதை வந்து அது மூளையை செயல்பட விடாமல் அவசரப்படுத்துது. உடனே பாம்பு பயந்துட்டு திடுத்து இருந்தால் இப்போயே ஓடிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திடு திடு திடுன்னு பயந்துக்கிட்டு ஓடி போயிடுது. ஓடி போனோடனே அது அந்த காட்டு பக்கமே அது அதுக்கப்புறம் திரும்பி கூட பார்க்கல. தவளை உடனே அப்பாடா நிம்மதிடா சாமி, இனிமேல் நம்ம நம்ம பாட்டுக்கு பூச்சியை பிடிச்சி சாப்பிட்டுட்டு ராத்திரியில் கத்திக்கிட்டு குளத்து தண்ணியில் குதிச்சிக்கிட்டு ஹாப்பியாக இருக்கலாம்டா அப்படின்னு வந்து முடிவு பண்ணுது. ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தான் நமக்கு யாராவது எதிரிகள் வந்தாங்க, அந்த எதிரியை நம்மளால் சமாளிக்க முடியாதுன்னா அவனோட பெரிய எதிரி எவனாவது இருப்பான், அவன்கிட்ட சொல்லி தான் இவனை என்ன செய்ய முடியும், ஒரு வழிக்கு கொண்டு வர முடியும். ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.